அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் 14, 2024 இன்று பிறந்தநாள் காணும் காட்பாடியில் வசிக்கின்ற ராஜேந்திரன் புஷ்பா அவருடைய மகள் கீதா அவருடைய மகள் மோகனா தமீம் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு எங்களது KALAM UDHAVUM KARANGAL ARAKATTALAI சார்பாக மரக்கன்று வைக்கின்றோம். இன்று இரவு சாலை ஓரத்தில் உள்ளவர்களுக்கு உணவு வழங்குகின்றோம். வாழ்க வளமுடன். நீண்ட ஆயுளும் நீங்கா புகழும் பெற்று எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துகின்றேன். மோகனா தமீம் அவர்களுக்கு வாழ்க வளமுடன்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மோகனாக்கா.